நண்பர்களே, India வுக்கும் Australia வுக்கும் இடையான முதல் டி டுவெண்ட்டி போட்டியில் ஹிட்மேன் Rohit சர்மா பார்த்தீங்க அப்படின்னா எட்டு பால் பிடிச்சி வெறும் ஐந்து ரன்கள் மட்டுமே அடித்து அவுட் ஆகி வெளியில் போயிருப்பார். ஒரு ஃபோரும் அடிக்கலை, ஒரு சிக்ஸும் அடிக்கலை. பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ணி பால் வந்து சரியாக அடிப்படாத காரணத்தினால பார்த்தீங்கன்னா அவுட் ஆகி வெளியில் போயிருப்பார். இதன் மூலமாக Rohit சர்மா ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு ஏமாற்றம் தான். ஏன்னா இன்னும் ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும்தான் Rohit துக்கு வந்து இருக்குது. சர்வதேச டி டுவெண்ட்டி போட்டிகளில் அதிக சிக்ஸ் அடித்த வீரர்கள் வரிசையில் முதல் இடத்துல வந்து கைல் இருக்காரு, நூற்றி மூணு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. கப்டில் இருக்காரு, நூற்றி மூணு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. இப்போ Rohit பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ரெண்டு சிக்ஸ் அடித்து பின்தங்கிய நிலையில் இருக்காரு, ரெண்டாவது இடத்துல இருக்காரு. இன்னும் ரெண்டு சிக்ஸ் வந்து அவருக்கு தேவைப்படுது. ரெண்டு சிக்ஸ் அடிச்சிட்டார் அப்படின்னா முதல் இடத்துக்கு வந்துருவார். இதில் என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது டி டுவெண்ட்டி போட்டி வந்து பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி நடக்குது. அது முடிஞ்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் ரெண்டாம் தேதி வந்து ஒரு நாள் போட்டி தொடங்குது. ஒரு நாள் போட்டி மார்ச் பதிமூணாம் தேதி வந்து முடியுது. அதன் பிறகு வந்து ஒரு பத்து நாள் வந்து கேப் வரும். அதன் பிறகு ஐபிஎல் போட்டி வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஐபிஎல் ஸ்டார்ட் ஆன பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஐபிஎல் முடிஞ்ச பிறகு உலகக்கோப்பை போட்டி வந்துடும். உலகக்கோப்பை போட்டி பார்த்தீங்க அப்படின்னா மே முப்பதாம் தேதியிலிருந்து ஜூலை பதினான்காம் தேதி வரைக்கும் வந்து உலகக்கோப்பை போட்டி வந்து நடக்குது. ஸோ ரெண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில் Rohit சர்மா வந்து ரெண்டு சிக்ஸ் அடிக்கல, மிஸ் பண்ணிட்டார் அப்படின்னா அடுத்ததாக அவருடைய ரசிகர்கள் வந்து ஒரு ஐந்து மாதம் வந்து காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை வந்து உருவாயிருக்கு. ஏன்னா அதன் பிறகு தான் திரும்ப சர்வதேச டி டுவெண்ட்டி போட்டியில் வந்து உலகக்கோப்பைக்கு பிறகு தான் இந்திய அணி வந்து விளையாடுவாங்க. அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ண முடியாது. Rohit வந்து ரெண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியிலே வந்து இந்த சாதனை வந்து பண்ணணும், முதல் இடத்துக்கு வந்துடணும், உலகக்கோப்பைக்கு முன்பாகவே இந்த சாதனையை பண்ணணும் அப்படின்னு ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. Rohit துக்கு வந்து இன்னும் ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்குது. ஸோ அந்த வாய்ப்பை Rohit எந்த மாதிரி பயன்படுத்திக்கிறாரு, முதல் டி டுவெண்ட்டியில் தான் வந்து சொதப்பிட்டாரு, ரெண்டாவது டி டுவெண்ட்டியில் எப்படி விளையாடுறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.